ஆஹ் ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றது சரியா தப்பான்னு கேட்குறாரு.
ம் ம் சரி, ஓகே. அதாவது நாம வந்து உணவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நமக்கு உணவாக என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா, காய்கறிகள், தானியங்கள், கடலில் வாழுகின்ற பொருட்கள், மீன்கள், உயிரினங்கள், அதே போன்று நம்மை சுற்றி வாழுகின்ற கால்நடைகள், சில பறவைகள், இதெல்லாம் நமக்கு என்னது உணவா இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. முடிச்சிடணும், முடிச்சிட்டு சொல்லுங்க. இறைவனால் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது? உணவா படைக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஹலக்கலக்கும் மாஃபிலிருந்து ஜெமியா, அவன்தான் பூமியில் இருக்கின்ற அனைத்தும் உங்களுக்காக வேண்டி படைத்திருக்கிறான். இப்ப இந்த படைப்புகள் எல்லாம் என்ன சொன்னா, நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு தேவையானவைகள். இப்ப இதுல வந்து ஜீவ காரண்யம் என்பது கிடையாது. ஏன் அப்படி சொன்னா, எல்லாவற்றுக்கும் ஜீவன் இருக்கு, எல்லாவற்றுக்கும் ஜீவன் இருக்கு. பயிர் வகைகளுக்கு ஜீவன் இருக்கா இல்லையா? இருக்குதானே. பயிருக்கு ஜீவன் இருக்கு, மரத்திற்கு ஜீவன் இருக்கு, செடி கொடிகளுக்கு ஜீவன் இருக்கு. அப்ப மனிதன் எதை சாப்பிடுவான்? நீங்க சொல்ற மாதிரி ஆடை அறுக்கக்கூடாது, மாடை அறுக்கக்கூடாது, கோழியை அறுக்கக்கூடாதுன்னு சொன்னால் மனிதன் என்ன சாப்பிடுவான்? எது சாப்பிட முடியாது. தண்ணி குடிக்கலாமா? தண்ணிக்குள்ள உயிர் இருக்கு. கண்ணுக்கு தெரிகிற உயிர், கண்ணுக்கு தெரியாத உயிர், அவ்வளவுதான் வித்தியாசம். பாக்டீரியாஸ் எப்படிப்பட்டது? கண்ணுக்கு தெரியாது, அது உயிர் தானே. அதை நம்ம சாப்பிட்டா அதோட உயிர் முடிஞ்சிருச்சு. அந்த உயிர் சத்தும் சேர்த்து தான் நமக்கு கிடைக்கும், சத்தாகும். அதை கொண்டு தான் நாம் என்ன செய்றோம்? நம்முடைய உயிரை வாழ்றோம். நம்ம இந்த உலகத்துல உயிர் வாழ்வதற்கு இதெல்லாம் என்னது தேவை. அப்ப அதுல டைம் அதான் டைமா? பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ப அந்த உயிர்களை பொறுத்த வரைக்கும் அவைகளில் நம்முடைய தேவைக்காக இறைவன் படைத்திருக்கிற உயிர்கள் இருக்கு. அந்த உயிர்கள்லாம் என்ன ஆயிட்டு இருக்கு? உலகத்துல பெருகி கொண்டே தான் இருக்கும். உதாரணமா உலகத்துல சிங்கம் புலி அதிகமா இருக்கா, ஆடு மாடுகள் அதிகமா இருக்கா? ஆடு மாடு தான் இருக்கு. புலி நம்முடைய ஒரு தேசிய விலங்கு. ஆனா என்ன ஆயிட்டு இருக்கு? புலி இனம் அழிந்து கொண்டிருக்கிறது.
ஆனா மனிதன் காலங்காலமா என்ன செய்யறான்? ஆடை வெட்டுறான், மாடை வெட்டுறான், சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஆனா அந்த இனம் என்ன இல்லை, அடியில பெருகி கொண்டிருக்கிறது. காலங்காலமா மீன் பிடித்து கொண்டிருக்கிறான். கடல்ல உள்ள மீன்கள் காலி ஆகல. இன்னொரு விஷயம் இதுல நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, சில பிரதேசங்களில் வாழக்கூடியவர்கள் அவங்களால மாமிச உணவு மட்டும்தான் சாப்பிட்டு வாழ முடியும். சரிங்களா? எக்ஸிமோக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, எக்ஸிமோ இனத்தவர்கள், அவங்களால நினைச்ச முடியாது. துருவ பிரதேசங்களில் வாழக்கூடியவங்க, துருவ பிரதேசங்களில் வாழக்கூடியவங்களால வெஜிடேரியன் சாப்பிட்டு உயிர் வாழ முடியாது. அவங்க என்னதான் சாப்பிட்டாகணும்? கறி மீன் தான் சாப்பிட்டே ஆகணும். அப்ப மனிதனுடைய தேவைக்காக வேண்டித்தான் இறைவன் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த படைப்புகளை படைத்திருக்கிறான். அதை நாம் என்ன செய்யணும்? கொலை செய்வது என்பது அது தேவைக்காக வேண்டி அநியாயமா செய்யக்கூடாது. அநியாயமா எந்த ஒரு உயிரையும் கொல்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கல. அது ஒரு பூச்சியா இருந்தாலும் சரி, அநியாயமா கொல்லக்கூடாது. அது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை கோட்பாடு. அப்ப நாம என்ன செய்றோம்? எந்த தேவைக்காக வேண்டி அவற்றை இறைவன் படைத்திருக்கிறானோ அந்த தேவைக்காக வேண்டி என்ன செய்றோம்? நம்ம அதை அறுக்கிறோம், சாப்பிட்றோம். அது தவறு இல்லை. சரிங்களா?